Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் சிக்கன் கிரேவிக்கு தேவையான ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன பீஸாவோ இல்லை பெருசாவோ நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 3 துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு. இது எல்லாத்தையும் இந்த இஞ்சி தட்டுற கல்லில் போட்டு நல்லா நம்ம தட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம தட்டி சேர்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூடவே சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் இதுக்கு சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், நல்லா கொர கொரப்பாக. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. நான் வந்து இப்போ நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் வந்து கூடவோ குறைச்சவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரே ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரியாணி இலை. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம இதை வதக்கி விட்டுக்கணும். இந்த சிக்கனை நம்ம தண்ணியெல்லாம் இப்போக்கி எதுவும் சேர்க்க வேணாம்.
நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா அதில் உள்ள தண்ணி எல்லாம் இப்போ கொஞ்சமாக வெளிவரும். அது வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வறுபடட்டும். பாருங்கள், சிக்கனில் உள்ள தண்ணி எல்லாம் நல்லாவே வெளியே வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். நம்ம எண்ணெயிலேயே வந்து மிளகாய் தூளெல்லாம் சேர்க்கும்போது நல்லா இந்த மாதிரி நல்லா கலர் கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை. இப்போ அடுத்ததாக நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு அரை கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிக்குது. லேசாக இதை கலந்து விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நல்லா பழமான தக்காளியை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை அதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இதை மூடி போட்டு கூட வேக வைக்கலாம், இல்லை அப்படியே கூட வேக வைக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டி தயிராக எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். இந்த பிரிஞ்சி இலையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ 2 கிண்டை கண்டி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அட்டகாசமான சுவையில் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.